வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்ஆர்டி வெப்சைட் இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. பஞ்சாயத்து கிளர்க்கு உண்டான காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு அதிலே வந்து கொடுத்துருக்காங்க. 15,900 to 50,400. ஏற்கனவே நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம், கிராம ஊராட்சி செயலாளர் சம்மந்தமான ஒவ்வொரு அப்டேட்டும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே இந்த கொடுத்துருக்கூடிய மாவட்ட அளவில் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லி கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வந்து முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸில் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்கள் காலி பணி விண்ணப்பங்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வரும். Online application for the post of panchayat secretary, ஊராட்சி செயலாளர் பணிகளுக்கான இணையவழி விண்ணப்பம். இதில் பார்த்தீங்கன்னா விளம்பரத்தை பார்க்க நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் எந்த டிஸ்ட்ரிக் வந்து நம்ம தேவையோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நம்ம கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏற்கனவே நம்மளும் சேனலில் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதற்கடுத்து விண்ணப்பதாரருக்கான அறிவுரைகள் கொடுத்துருக்காங்க. இதனுடைய அறிவுரைகளை நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து சேனலில் ப்ரீஃபாகவே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இன்னொரு முறை பார்த்துடலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் இணையவழி ஆட்சேர்ப்பு படிவத்தை நிரப்புவதற்கு முன் விண்ணப்பிக்கும் மாவட்டங்களால் வழங்கப்படும் விரிவான விளம்பரத்தை படிக்க வேண்டும். விரிவான விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தேவையான தகுதிகள் உங்களிடம் இருப்பதாக நீங்கள் திருப்தி அடைந்தால் மட்டுமே இணையவழி விண்ணப்பத்தை நிரப்ப தொடரவும். இல்லையெனில் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ ஒரு முறை செலுத்தப்பட்ட கட்டணம் எந்த சூழ்நிலையிலும் திரும்ப பெறப்படாது அல்லது வேறு எந்த தேர்வுக்கு கட்டணத்தை இருப்பு வைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அனைத்து விண்ணப்பதாரர்களின் தகுதியினை தீர்மானிப்பதற்கான தேதி இணையவழி ஆட்சேர்ப்பு படிவத்தை சமர்ப்பிப்பதற்காக பரிந்துரைக்கப்பட்ட இறுதி தேதியாக இருக்கும் சொல்கிறாங்க. தவறான தகவல்களை சமர்ப்பிப்பது நிராகரிக்கப்படுவதற்கு வழிவகுக்கும் என்பதால் விண்ணப்பதாரர்கள் தங்கள் அனைத்து விவரங்களையும் இணையவழி ஆட்சேர்ப்பு விண்ணப்பத்தில் கவனமாக நிரப்ப அறிவுறுத்தப்படுகிறார்கள். விண்ணப்பதாரர்கள் ஒரு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பதவிக்கு ஒரே ஒரு இணைய ஆட்சேர்ப்பு விண்ணப்பத்தை மட்டுமே சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். பரிந்துரைக்கப்பட்ட அத்தியாவசிய தகுதிகள் குறைந்தபட்ச தகுதியாகும். குறைந்தபட்ச தகுதிகள் இல்லாத விண்ணப்பதாரர்கள் ஆட்சேர்ப்பு தேர்வு அல்லது நேர்காணலுக்கு அழைக்க தகுதியற்றவர்கள் ஆவார். விண்ணப்பத்தில் கூறப்பட்டுள்ள அனைத்து அறிக்கைகளும் விண்ணப்பதாரர்கள் அறிவுக்கு உட்பட்டு உண்மையாகவும் முழுமையாகவும் இருக்கும் என்பதை விண்ணப்பதாரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதேனும் தவறான தகவல்கள் வழங்கப்பட்டால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்பதை விண்ணப்பதாரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலே உள்ள வழிமுறைகளை நான் கவனமாக படித்து புரிந்து கொண்டேன் என்றும் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொள்கிறேன் என்றும் இதன் மூலம் அறிவேன். விரிவான விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தகுதி, நிபந்தனைகள், கல்வி, அனுபவம் போன்றவை நான் பூர்த்தி செய்வேன் என்றும் அறிவேன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. கீழே இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. இதை படிச்சுக்குங்க. இதில் இருக்கக்கூடிய தகுதி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கடுத்து மாவட்ட வாரியான காலி பணியிடங்களை பார்வையிடன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 37 மாவட்டங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து download secretary communal category wise vacancy details, எந்தெந்த கம்யூனிட்டி எந்தெந்த வில்லேஜுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரி, உதாரணத்துக்கு இப்போ திண்டுக்கல் வந்து மொத்தம் 10 39 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு வந்து 10 வேக்கன்சியும், பிசி முஸ்லீமுக்கு ஒரு வேக்கன்சியும், ஜென்ரலுக்கு 12, எம்பிசிஆர் டிஎன்சிக்கு 8, எஸ்சிக்கு 5, ஷெட்யூல் கேஸ்ட் அருந்ததியருக்கு 2, எஸ்டி ஷெட்யூல் ட்ரைபுக்கு 1, உமன்ஸ் ஒன்லி வந்து 12 வேக்கன்சி, போத் உமன் அண்ட் மென்க்கு வந்து 27. மொத்தமாக சேர்த்து கிட்டத்தட்ட 39, ஆமாம் 39 வேக்கன்சி இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் டீட்டெயில்ஸாக என்னென்ன கம்யூனிட்டிக்கு எடுக்கிறதா டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதில் வந்து இந்த டவுன்லோட் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ரோஸ்டர் எடுத்திங்க அப்படின்னா நம்மளுக்கு டீட்டெயில்ஸ் இருக்குது. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி செயலாளர் அளவிலான காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பத்தில் application for the vacant post of panchayat secretary, இதில் apply, view application, make payment or download ரிசிப்ட்னு கொடுத்துருக்காங்க. டவுன்லோட் யூசர் கைடு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த டவுன்லோட் யூசர் கைடு எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் அதில் ஏதாவது உங்களுக்கு வந்து தேவை அப்படின்னா, டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு அதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். மொத்தம் 14 பேஜஸ் கொடுத்துருக்காங்க. நான் இதையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் அப்டேட் பண்ணுறேன். இதில் அப்ளை அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் அந்த இதில் விண்ணப்பிக்க விரும்பும் மாவட்டம், அதனுடைய காலியிட இடஒதுக்கீடு வகுப்பு, இந்த மாதிரி ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அரியலூர் கொடுக்குறீங்கன்னா அரியலூரில் நீங்கள் என்ன கம்யூனிட்டி வரீங்களோ அந்த கம்யூனிட்டியோட டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அதுக்கடுத்து பாலினம், காலியிட இடஒதுக்கீடு வகை, வேகன்சி ரிசர்வேஷன், நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் வந்து ஃபில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் ஸோ அதனுடைய அடுத்தடுத்தது ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் எதில் வர்றீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கணும். உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி விண்ணப்பதாருடைய தலைப்பெழுத்து, இனிஷியல் மற்றும் நேம் அதெல்லாம் நீங்கள் கொடுத்துருங்க. அதே மாதிரி அப்பா பேர், எஸ்எஸ்எல்சி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர், கொரோனா கால பகுதியில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அதாவது 2020 to 2021 இருந்தீங்க அப்படின்னா எஸ் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் நோ கொடுத்துடணும். அந்த எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி 69% ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. அந்த பெர்சன்டேஜ் நம்ம வந்து அந்த மார்க்குக்கு எடுத்துக்குவாங்க, 85%க்கு கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்குவாங்க. ஸோ கல்வி அமைப்பு என்னென்னு கேட்குறாங்க, ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சியா, ஐசிஎஸ்சியா, மெட்ரிகுலேஷனா, எது படிச்சிருக்கீங்க. அதே மாதிரி அந்த எந்த வகுப்பு, எந்த வருஷம், எந்த வருஷத்தில் எந்த மாதம் அப்படிங்கிறது உங்கள் சர்டிஃபிகேட்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதை வந்து பார்த்துட்டு அதை ஃபில் பண்ணிவிடுங்க. 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் நகல் வந்து இதில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா PNG, JPEG, JPG, PDF up to 5 MB 5 MBக்குள்ளே இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஃபைல் சைஸு மினிமம் 20 கேபிலேருந்து மேக்ஸிமம் 100 KB. Accepted file டைப்பில் கொடுத்துருக்கிறதுல அப் டு 5 MB அதில் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் அட்டையின் சான்றிதழ் எண் வந்து அதில் ஃபில் பண்ணிவிடுங்க. உங்களுடைய வகுப்பு மறுபடியும் கம்யூனல் கேட்டகரி நீங்கள் வந்து என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறத ஃபில் பண்ணிவிடுங்க. என்ன ரிலீஜியன் அப்படிங்கிறது கொடுத்துருங்க. உட்பிரிவு வந்து என்ன சப்கேஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தீங்க அப்படின்னா எஸ், இல்லைனா இல்லைன்னு கொடுத்துருங்க. ஆதரவற்ற விதவை டெஸ்டிடியூட் விடோனா எஸ் கொடுத்துருங்க, அப்படி இல்லைனா நோன் கொடுத்துருங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் எஸ்னா எஸ், இல்லைனா நோ. அதே மாதிரி உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய சொந்த மாவட்டம் நேட்டிவ் டிஸ்ட்ரிக் எது, நீங்கள் அப்ளை பண்ணுறது உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். உங்கள் நேட்டிவ் டிஸ்ட்ரிக் எதுவோ அதுதான் அப்ளை பண்ணணும். ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய மெயில் அட்ரஸ் கொடுத்துருங்க. அதே மாதிரி மேண்டரியாக எதெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் கட்டாயமாக நீங்கள் கொடுக்கணும். ஸ்டார் போட்டிருக்கிற மேண்ட்ரி வந்து கட்டாயமாக நீங்கள் கொடுத்துடணும். கரஸ்பாண்டன்ஸ் அட்ரஸ் தொடர்பு முகவரி கொடுத்துருங்க. அதுக்கடுத்து உங்களுடைய community certificate minimum 20 KB to maximum 100 KB. Accepted file type வந்து PNG, JPEG, JPG இந்த மூணு ஃபைலில் எதாவது இருக்கலாம். விண்ணப்பதாரன் புகைப்படம் அப்டேட் பண்ணிவிடுங்க. அது வந்து இது மினிமம் 20 கேபிலேருந்து மேக்ஸிமம் 100 KB இருக்கணும். விண்ணப்பதாரன் கையொப்பமும் 20 கேபிலேருந்து மேக்ஸிமம் 100 KB. இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் உறுதிமொழி படிவம், டிக்ளரேஷன் படிவம் கொடுத்துருக்காங்க. ஸோ டிக்ளரேஷனில் எல்லாமே வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிடுங்க. இதில் வந்து விண்ணப்பதாரர் அறிவுரைகள் மற்றும் இப்பதவிக்கான விளம்பரப்படுத்தல் அறிவிக்கினையும் படித்தறிந்த பின்பே விண்ணப்பத்தை பூர்த்தி செய்துள்ளேன். இந்த விண்ணப்பத்தில் உள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக உள்ளன. இந்த விண்ணப்பத்தில் உள்ள விவரங்கள் தவறாக இருப்பது கண்டறியப்படின் எந்த நிலையிலும் எனது விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் என்பதை நான் நன்கு அறிவேன். இவ்விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ள விவரங்கள் அனைத்தும் என் அறிவிற்கு எட்டியவரை உண்மையானவை, சரியானவை மற்றும் முழுமையானவை என உறுதியளிக்கிறேன். ஸோ இதில் வந்து இப்பதவிக்கான விண்ணப்பத்துக்கு தேவையான அனைத்து தகுதிகளையும் பெற்றுள்ளேன் என உறுதியளிக்கிறேன். என் சார்பில் எந்த விதமான ஆதரவையும் நாட நான் உடந்தையாக இருக்க மாட்டேன். என் மீது எந்தவித குற்றவியல் வழக்குகளும் பதிவு செய்யப்படலை என உறுதியளிக்கிறேன். கேப்சா என்ட்ரி பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. ஸோ அடுத்த பேஜ் வரும். அடுத்த பேஜில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுற அந்த ஆப்ஷன்லாம் வரும். நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிடுங்க. இதில் ஏதாவது தவறுதலாக நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு அப்ளிகேஷனில் வந்து தவறாக போயிடும். அதனால் வந்து ஒவ்வொன்றும் பார்த்து கரெக்டாக மேண்டரி ஆப்ஷன்லாம் கரெக்டாக ப்ராப்பராக அப்டேட் பண்ணிவிடுங்க. மேக் பேமெண்ட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அப்ளிகேஷனை ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இது சம்மந்தமான அடுத்த அப்டேட் வந்து நான் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் கவனமாக ஃபில் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் போடுங்க. Thank you.